பிதா, குமாரன், பரிசுத்தாவின் திருப்பேரிலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, உங்கள் யாவரையும் கிறிஸ்து இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகின்றேன். இன்று தென்னிந்திய திருச்சபை நமக்கு தந்திருக்கின்ற தலைப்பு விடுவிக்கும் கிறிஸ்து. ஆண்டவர் விடுதலை செய்கின்றவர். அப்படியானால் மனிதன் விடுதலையற்றவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அடிமைத்தன வாழ்விலிருந்து விடுதலை, பாவத்தின் அடிமைத்தன வாழ்விலிருந்து விடுதலை, இதை கொடுப்பதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். இந்த விடுதலை வாழ்வு அல்லது சுதந்திர வாழ்வு என்பது இறைவனால் தரப்படுகின்ற ஒன்று. அப்படிப்பட்ட வாழ்வை தருவதற்கு ஆண்டவர் திருமறையிலே சில மனிதர்களை அழைக்கின்றார் என்பதை பார்க்கிறோம்.
ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்தாம் ஆண்டிலே ஆபிரகாம் லிங்கன் என்ற அமெரிக்க ஜனாதிபதி, அவர் ஜனாதிபதியாக இருந்த காலத்திலே அமெரிக்காவிலே வெள்ளையர்களுக்கும் கருப்பர்களுக்கும் இடையே போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது. கருப்பர்கள் வெள்ளையரிடமிருந்து விடுதலை பெறுவதற்காக துடித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஆபிரகாம் லிங்கன் அவர்களை அழைத்து ஒரு செய்தியை சொன்னான். நாம் அனைவரும் படிப்பது ஒரே வேத புத்தகம், நாம் அனைவரும் வணங்குவது இயேசு கிறிஸ்து. ஏன் அந்த இறைவனை நாம் வேதனைப்படுத்துகின்றோம்? அவர் காட்டின அன்பை ஏன் மக்களிடத்திலே காட்டவில்லை என்று அவர் பேசினார். அப்பொழுது மக்கள் மாற்றமடைந்தார்கள். கற்பர்களுக்கு ஒரு விடுதலை வாழ்வு கிட்டியது. ஆக இறைவனுடைய வார்த்தையின் மூலமாக மக்களுக்கு ஒரு விடுதலை வாழ்வு கிடைக்கின்றது. நாம் வாசிக்க கேட்ட வேத பகுதிகள் அனைத்துமே ஆண்டவர் விடுதலை வாழ்வுக்கு மனிதனை அழைத்து விடுதலையற்று இருக்கின்ற மக்களை விடுவிக்கின்றவராக, விடுவிக்கப்பட்ட மக்கள் அந்த விடுதலை வாழ்விலே நிலைத்திருக்கத்தக்கதாக என்ற வேத பகுதிகளை நாம் வேத பாடமாக வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் விடுதலை பணிக்காக மோசேயை அழைத்தார். அதை குறித்து எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். யாராவது வாசிங்க. எபிரேயர் பதினொன்று இருபத்தி நான்கு.
விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனானபோது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து
ம்
அந்நியனான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடே துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு.
போதும். இங்கே பார்க்கின்றோம், மோசேயினுடைய அழைப்புக்கு முன்பாக எபிரேய ஆக்கியோன் அவரை குறித்து எழுதுகின்ற போது, மோசே பெரியவனான போது நாற்பது வயசு ஆனப்ப அரண்மனையின் சுகபோக வாழ்வை வெறுத்து தன்னுடைய சொந்த மக்கள் அடிமைத்தனத்தை வாழ்கின்றார்கள் என்று கண்டு அந்த அடிமைத்தன மக்களோடு தன்னை ஒன்றித்துக் கொள்ளுகின்ற ஒரு வாழ்வை அவன் தெரிந்து கொண்டான் என்று திருமறை கூறுகின்றது. ஆக ஆண்டவர் அவனை விடுதலை வாழ்வுக்கு அழைக்கும் முன்பாகவே அவனுடைய உள்ளத்திலே ஒரு ஏக்கம் இருந்து கொண்டிருக்கின்றது. தான் யார் என்று அறிந்தவுடன் தன்னுடைய சுகபோக வாழ்வை விட்டுவிட்டு, நான் இறைவனால் அழைக்கப்பட்ட ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தின் மக்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றார்கள், அடிமைத்தன வாழ்விலே உழண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதை என்னுடைய கண்களினால் நேராக நான் பார்த்தேன். ஆகையினாலே என் சுகபோக வாழ்வை நான் விட்டுவிட்டு இந்த மக்களோடு இணைந்து நான் விடுதலை பணியை செய்வதற்கு ஆயத்தமாக வேண்டும் என்ற ஒரு துடிப்பு அவனுடைய உள்ளத்திலே இருந்தது. ஆகையினாலே அவன் அங்கே இருந்து மீதியானியரின் தேசத்திற்கு வருகின்றான். நாற்பது ஆண்டுகள் வனாந்தர வாழ்வு, ஒரு ஆடு மேய்க்கின்ற ஒருவனாக அங்கே மோசே காணப்படுகின்றான். அப்படி காணப்படுகின்ற போதுதான் ஆண்டவர் ஒரு நாளிலே ஓரேப் என்ற இடத்திலே, அதை சீனாய் மலை, கடவுளின் மலை என்று அழைக்கின்றார்கள், அந்த இடத்திலே ஒரு காட்சியை காண்கின்றான். ஒரு பச்சை முட்செடி எரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு காட்சி. அது அவனுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. கிட்ட போய் பார்க்க வேண்டும் என்று விரும்பினான். அவன் கிட்ட போகின்ற போது அந்த முட்செடி நடுவிலிருந்து ஆண்டவர் அவனோடு பேசினார். ஆக இறைவனுடைய அழைப்பு துன்பப்படுகின்ற முட்செடியாகிய இஸ்ரவேல் மக்கள் நடுவிலே ஆண்டவர் இருக்கின்றார். ஆண்டவர் அவர்களோடு இருப்பதினாலே அந்த மக்கள் கருகி போகாமல் அழிந்து போகாமல் இருக்கின்றார்கள். ஆக ஆண்டவரோடு இருக்கின்ற அந்த மக்களை விடுவிக்கின்ற பணிக்கு மோசே அழைக்கப்படுகின்றார். ஆக அங்கே ஒரு தரிசனம், அந்த தரிசனத்தை அவன் பார்க்கின்ற போது இது ஒரு பரிசுத்தமான இடம், இது இறைவனை வழிபடுகின்ற இடம், இந்த இடத்திலே வருவதற்கு பாதரட்சையை கலட்டி போடு, என் அருகிலே வா என்று அழைக்கின்றார். அப்பொழுது ஆண்டவர் அழைத்து அவனுக்கு ஒரு பொறுப்பை கொடுக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். நீ இஸ்ரவேல் மக்களை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு பொறுப்பை அங்கே கொடுக்கின்றார். இப்படி ஆண்டவர் அவனுக்கு தன்னை வெளிப்படுத்துகின்ற போது, நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் ஆகிய ஆண்டவர், இருக்கின்றவராக இருக்கின்ற ஆண்டவர், என்றும் மக்கள் மத்தியிலே இருக்கின்ற ஆண்டவர், ஆண்டவரால் அழைக்கப்பட்ட அந்த ஆபிரகாமோடு இருந்தான் இருந்தார். மிகவும் அறிமுகம் இல்லாத, திருமறையிலே மிகவும் முக்கியப்படுத்தப்படாத ஈசாக்கோடு அவர் இருந்தார். ஏமாற்றுக்காரனாய் வாழ்ந்த யாக்கோபோடு அவர் இருந்தார். அப்படி பலதரப்பட்ட உள்ளங்கள், உள்ளங்களிலே நல்ல உள்ளங்கள், கெட்ட உள்ளங்கள், ஏமாற்று உள்ளங்கள், எப்படிப்பட்ட உள்ளங்கள் இருந்தாலும் அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்கு காட்சி கொடுத்து அவர்களோடு பேசிய இறைவன் இன்று மோசேயோடு பேசுகிறார். என்ன பேசுகின்றார்? என் மக்களை நான் கண்டேன். அந்த அடிமைத்தன வாழ்விலே இருக்கின்ற அந்த மக்களை என் மக்கள் என்று அழைக்கின்ற ஆண்டவர், என் மக்களை நான் கண்டேன், அவர்கள் படுகின்ற படுதுயரை நான் பார்த்தேன், ஆகையினாலே நான் இறங்கி வந்தேன் என்று சொல்லுகின்றார். விண்ணில் இருக்கின்ற ஆண்டவர் மனிதனை பார்ப்பதற்காக மண்ணில் இறங்கி வந்து மனித வேதனையோடு தன்னையும் ஒன்றுபடுத்தி எரிகின்ற முட்செடியைப் போல தன்னுடைய வாழ்க்கையிலே ஏக்கத்தோடு இருக்கின்ற அந்த மக்கள் கூட்டத்தோடு நான் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொல்லி அவர் தன்னை மக்களோடு ஒற்றுமைப்படுத்திக் கொண்டவராக விடுதலை பணிக்காக இந்த ஆபிர இந்த மோசேயை அவர் அழைக்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆக ஆண்டவர் எப்படிப்பட்ட மக்களோடு தம்மை ஒன்றித்துக் கொள்ளுகின்றார் என்றால் தேவையுள்ள மக்களோடு ஒன்றித்துக் கொள்ளுகின்றார். அடிமைத்தன வாழ்விலே இருக்கின்ற மக்களோடு தன்னை ஒன்றித்துக் கொள்ளுகின்றார். அவர்கள் சுதந்திர வாழ்வுக்காக அழைக்கப்பட்டவர்கள், விடுதலை வாழ்வுக்காக அழைக்கப்பட்டவர்கள். ஆகையினாலே அவர்கள் வாழ்கின்ற வாழ்வு உண்மையான வாழ்வு அல்ல. இந்த உண்மையான வாழ்வை பெற்றுக்கொள்வதற்காக ஆண்டவர்களோடு கூட இருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். ஆக கடவுள் நம்மளோடு கூட இருந்தால் நாம் அழிந்து போக மாட்டோம். அந்த எரிகின்ற முட்செடி அது கருகி போகாமல் இருப்பதற்கு காரணம் என்னவென்றால் அதன் நடுவிலே ஆண்டவர் இருக்கின்றார். ஆக ஆண்டவர் நம்மோடு இருந்தால் நம்முடைய வாழ்வு அழிந்து போகாது, நம்முடைய வாழ்வு நிலையாக நிற்கும். ஏனென்றால் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். எதற்காக அவர் கூட இருக்கின்றார்? என் மக்களை விடுவிப்பதற்காக அவர் கூட இருக்கின்றார். ஆக அவர் வந்து தன்னை மக்களுக்கு வெளிப்படுத்துகின்ற போது என் மக்கள் என்று ஒரு உரிமையை அவர் அங்கே பாராட்டுகின்றதை பார்க்கிறோம். அந்த மக்கள் இருக்கிற நிலைமை என்ன? அடிமைத்தன வாழ்வு.
ஆனால் ஆண்டவர் அந்த அடிமைத்தன மக்களோடு தன்னை ஒன்றித்துக் கொள்வதிலே அவருக்கு ஒரு மகிழ்ச்சி. அவர்களை என்னுடைய மக்கள் என்று சொல்லுவதிலே அவருக்கு ஒரு மகிழ்ச்சி. அவர்கள் என்னுடைய என்னை அவர்கள் கடவுளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுவதிலே அவருக்கு ஒரு மகிழ்ச்சி. ஆக ஆண்டவர் அந்த மக்களோடு தன்னை ஒன்றித்துக் கொண்டு அதோடு விட்டு விடாமல் அவர்களை விடுவிப்பதற்குரிய திட்டங்களை திட்டமிடுகின்றார் என்று பார்க்கிறோம். அந்த திட்டமிடுதலுக்கு மோசேயை ஆண்டவர் அழைக்கின்றார். அந்த பணிக்கென்று பணிக்கென்று அவனுக்கு பொறுப்பு கொடுக்கின்றார். அப்படி பொறுப்பு கொடுக்கின்ற போது அவன் கேட்கின்றான், ஆண்டவரே, மக்கள் யார் யார் உன்னை அனுப்பினது, உன்னை அனுப்பின கடவுள் யார் என்று கேட்டால் என்ன சொல்லுவது? அப்பொழுதுதான் அவர் சொல்லுகின்றார், இருக்கிறவராகவே இருக்கிறேன். உன்னோடு இருக்கிற கடவுள் உன்னை அனுப்புகின்றார். உன்னோடு இருக்கின்ற கடவுள் உன்னை அனுப்புகின்றார் இந்த பணிக்கு. நீ தனித்து ஒன்றும் போகவில்லை. விடுதலை பணியிலே ஆண்டவர் நம்மை ஈடுபடுத்துகின்ற போது நாம் தனித்து செயல்படவில்லை. ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து அந்த விடுதலை பணியிலே எப்படி விடுவிக்க வேண்டும் என்ற ஆலோசனையை கொடுத்து கொண்டே இருக்கின்றார் என்று நாம் திருமறையிலே பார்க்கின்றோம். ஆக இந்த சீனாய் மலையினுடைய அனுபவம் அதுதான். சீனாய் மலையினுடைய அனுபவம் இறைவன் மக்களை சந்திக்கின்ற இடம், அந்த இறைவன் மக்களை சந்தித்து விடுதலை வாழ்வுக்கு அழைக்கின்ற இடம். அந்த இடத்தில் இருக்கின்ற ஆண்டவர் மக்களோடு தன்னை ஒன்றுபடுத்திக் கொள்ளுகின்றவர். அந்த ஆண்டவர் விடுவி விடுவிப்பதின் மூலமாக மகிழ்ச்சி அடைகின்றவர் என்று பார்க்கிறோம். அவர் சொல்லுகின்றார், நீங்கள் பாலும் தேனும் ஓடுகின்ற கானான் தேசத்திலே கொண்டு சேர்க்கும் வரை நான் உங்களோடு இருப்பேன். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விட்டு கைவிடுவதும் இல்லை. ஆக விடுதலை வாழ்வுக்கு அழைக்கின்றவர் அந்த விடுதலை பணியை செய்வதற்கு ஒரு உந்துதலாக இருக்கின்றார் என்று சொல்லி நாம் திருமறையிலே பார்க்கின்றோம். புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கின்ற போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவாலயத்திற்கு சென்றார், ஜெப ஆலயத்திற்கு சென்றார். ஜெப ஆலயத்திலே அவர் செல்லுகின்ற போதெல்லாம் அவர் ஒரு வித்தியாசமாக செயல்படுகின்றதை பார்க்கிறோம். பிரசங்கம் பண்றதோட நிப்பாட்டிக்கிட்டுறது இல்லை. அவர் பிரசங்கம் பண்ணும்போதே மக்கள் கூட்டத்தை கவனிக்கின்றார். அந்த மக்கள் கூட்டத்திலே யார் விடுதலை பெற்றவர்களாக இருக்கின்றார்கள், யார் விடுதலை பெறாத மக்களாக இருக்கின்றார்கள் என்பதை கூர்ந்து நோக்குகின்றார். இங்கே ஜெபாலயத்திலே அவர் இருக்கின்ற போது பதினெட்டு ஆண்டுகளாக நிமிர முடியாத ஒரு பெண்மணி, கூனி என்று அழைக்கப்படுகின்றாள். அவள் அங்கே ஆலயத்திலே வந்து அமர்ந்து விடுதலைக்காக காத்திருக்கிறாள். இந்த ஆலயத்திலே இருக்கின்ற இறைவன் என்னை என்றாவது கண்டுகொள்ள மாட்டாரா? பல நேரங்களில் வந்து நம்ம இப்போ ரொம்ப ரொம்ப இதாயிட்டோம். என்ன ஆயிட்டோம்? காலையில் டிவியில் உட்காந்துருவோம், அங்கே தான் நல்ல கிறிஸ்தவ நிகழ்ச்சி நேராக வருது, கோயிலுக்கு போய் என்ன அவனுக்குள்ள பார்த்துட்டு பேசாமல் போயிடுவோம், எதுக்கு கோயிலுக்கு வரணும் அப்படின்ற சிந்தை உள்ளவங்களாம் இருக்காங்க. வீடுகளை நோக்கி சபைக்கு போகின்ற ஆட்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். ஆலயத்திலே ஆண்டவர் இல்லை என்று எண்ணுகின்ற மக்கள் கூட்டம் எல்லாம் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஆலயத்திலே ஆண்டவர் இருக்கின்றார். இந்த ஆலயத்திலே ஆண்டவர் இருக்கின்றார். எப்படி இருக்காரு? நானும் ஒரு கன்னிவாடின்னு ஒரு சபையில இருந்தேன். அவர் சின்ன கிராம சபை, இதுல காவாசி தான் அந்த கோயில் இருக்கும். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த கோயிலுக்கு நான் போயிடுவேன். அப்போ ஒரு நாள் ஒரு தடித்த உருவமுடையவர், அவர் அந்த சபையின் சொந்தக்காரர் அல்ல, அவர் ஓ என்று அழுது கொண்டிருந்தார். முழங்கால் போட்டு அப்படியே கண்ணீர் சார சாரையாக வடிந்து கொண்டிருந்தது. அவர் ஜெபம் பண்ணி முடிச்சோன்னா அவர்கிட்ட நான் கேட்டேன், என்னையா இவ்வளவு பெரிய மனுஷன் சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்கீங்களே, என்ன பிரச்சனை உங்க பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னார், வந்து பாருங்க, நான் இந்த ஊர்ல உங்க ஊர்ல இந்த கன்னிவாடியில ஒரு மாடு வாங்கிட்டு போனேன். இருபத்தி ரெண்டு லிட்டர் பால் கறக்கம்னு கொடுத்து விட்டான். இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நானும் கொடுத்து வாங்கிட்டு போனேன். ஆனா டெய்லி ரெண்டு ரெண்டு லிட்டர் தான் கறக்குது. நான் அங்கிருந்து ஃபோன் பண்ணேன் இங்க அந்த புரோக்கருக்கு, எப்பா இருபத்தி ரெண்டு லிட்டர் கறக்கல, ரெண்டு லிட்டர் தான் கறக்குது, என்னை ஏமாத்தி விட்டா இந்த மாடை என்ன செய்ய? அவன் சொன்னான், நீ மாட்டை கொண்டு வா, காசை வாங்கிட்டு போன்னு சொன்னான். அதனால இந்த சாமி கிட்ட வந்து நான் கேட்கிறேன், மாட்டை கொண்டு வந்திருக்கேன் சாமி, காசை கொடுன்னு கேட்க வந்திருக்கேன்னு சொன்னான். ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இரநூறுவாயை வந்து காணிக்க போட்டான். என்ன அப்படின்னா கிடைச்சு போச்சா மட்டும் அப்படின்னா. அது ஆலயத்தில் இருக்கின்ற ஆண்டவர் மக்களின் வேதனைகளை பார்த்து உடனடியாக பதில் கொடுக்கின்ற ஆண்டவர். ஆக இந்த பதினெட்டு ஆண்டுகளாக கூன் விழுந்த அந்த பெண்மணி அந்த ஆலயத்திற்கு வந்து கொண்டிருந்தாள், அந்த ஜெப ஆலயத்திற்கு வந்து கொண்டிருந்தாள். இன்று இயேசு அந்த ஆலயத்திற்கு வந்தார். அந்த ஆலயத்திற்கு வந்தபோது அவர் அந்த பாடுபடுகின்ற அந்த பெண்ணை அவர் பார்க்கின்றார் என்று பார்க்கிறோம். அந்த பெண் உடல் அளவிலே பாதிக்கப்பட்டு இருந்தால், அவளுடைய உள்ள அளவிலே அவள் வேதனைப்பட்டு கொண்டிருந்தால், இறைவனுடைய அதிசயத்தை காண முடியாதவளாக ஆலயத்திலே அமர்ந்து கொண்டிருந்தால், இந்த பெண்ணுக்கும் இறைவனுடைய அரசு உரியது என்பதை நிலைநாட்டுவதற்கு இயேசு அங்கே வருகின்றார். அவர் அங்கே குறிப்பிடும் போது, அந்த பெண்மணியை குறித்து குறிப்பிடும் போது, இவளும் ஆபிரகாமின் மகள் என்று சொல்லுகிறார். ஆண்கள் மட்டும் ஆபிரகாமின் மகன் அப்படின்னு சொல்லுவார்ல, இங்க இயேசு கிறிஸ்து பெண்ணை என்ன செய்யறாரு? ஆபிரகாமின் மகள் அப்படின்றார். அப்ப ஆண்டவருடைய பார்வையிலே ஆண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கின்றதோ அவ்வளவு முக்கியத்துவம் பெண்களுக்கும் ஆண்டவர் கொடுக்கின்றார். அவர்கள் ஆபிரகாமின் மகன் என்றால் நாம் ஆபிரகாமின் மகள். விசுவாச கூட்டமாக ஆலயத்திலே அமர்ந்திருக்கின்றார்கள். ஆண்டவர் அந்த ஆலயத்திலே பிரசன்னராக இருக்கின்றார் என்று பார்க்கிறோம். பதினெட்டு ஆண்டுகள் கட்டுகளிலே இருக்கிற இந்த பெண்மணி குடும்பத்திலிருந்து உறவுகளிலிருந்து அவள் ஒதுக்கி வைக்கப்பட்டவளாக இருந்திருக்க வேண்டும். கூனிக்கிட்டே தெரிஞ்சா யார் தான் ரொம்ப சந்தோஷமா உட்காரு, எந்திரி, நிமிரு, நல்லா இரு அப்படின்னு சொல்லுவா. ஏன் வேதனையோட இப்படி உட்காந்துருக்க, போய் தொலைய வேண்டியதானே அப்படித்தானே சொல்லுவாங்க இல்லையா? நோய் வர வரைக்கும் தான், நோய் வராத வரைக்கும் தான் நமக்கு ஒரு ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு நல்ல இடம் கிடைக்கும். நோய் வந்தால் ஒரு ஓரமாக ஒதுக்கிடுவாங்க, தட்டை தனியாக போட்டுருவாங்க, கோப்பையை தனியாக போட்டுருவாங்க, ஒரு ரூமை போட்டு வெளியே வராத, இருமுறது பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு என்ன ஆயிரும் வந்துடும் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து ஏஜான ஆளுகளையெல்லாம் இப்போ ஒதுக்குறாங்க பார்த்தீங்களா? ஆக அந்த விதமான ஒரு நிலையிலே அந்த பெண்மணி இருக்கின்றாள். உடலளவிலே மனதளவிலே பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி பதினெட்டு ஆண்டுகளாக இறைவனிடத்திலே இந்த ஆலயத்திற்கு வந்த குணமடையாத ஒரு பெண்மணி, ஆண்டவருடைய அன்பு அவளிடத்திலே அன்று வெளிப்படுகின்றதை பார்க்கிறோம். பிறரால் கண்டுகொள்ளப்படாத அந்த பெண்ணை இயேசு கண்டு கிட்ட வாமான்னு கூப்பிட்டார். கிட்ட வாமா, பன்னெண்டாவது வசனத்துல போக்குறோம், கிட்ட வா என்று அழைக்கின்றார். அப்ப அவர் வந்து ஒரு அன்போடு அந்த பெண்மணியோடு பேசுகின்றார். ஆக இயேசு கிறிஸ்து விடுதலை பணியை செய்கின்ற போது அவர் கோபம் முடுறது யாரை பார்த்து கோபம் முட்டாரு? அங்க இருக்க தொழுகை கூட தலைவனை பார்த்து கோபப்பட்டாரு. ஏன்னா அவன் ஓய்வு நாளை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா ஏசாமி இந்த பெண்ணை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த பெண்ணு கூணு போட்டுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறாரு. ஆனா தொழுகை கூட தலைவன் என்ன நினைக்கிறாரு? இன்னைக்கு பரிசுத்தமான நாள், ஓய்வு நாள், இந்த இந்த ஓய்வு நாள ஒரு வேலையும் செய்யக்கூடாது, ஆண்டவர் வந்து இந்த பெண்மணியை பக்கத்துல கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவனுடைய கவனம் பூரா எங்க இருக்கு அப்படின்னா ஓய்வு நாளை பத்தியே இருக்கு. ஆனால் இயேசுவினுடைய கவனம் யார் மேல இருக்கு? அந்த ஆலயத்துல அந்த கூனி மேல இருக்கு. அவர் அந்த கூனியை என்ன செய்தார்? தன்னிடத்திலே அழைத்தார். அழைத்து சொல்றார், அம்மா உன் நோயிலிருந்து நீ விடுவிக்கப்பட்டிருக்கிறாய். அம்மா நீ உன் நோயிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறாய். அப்ப நிமிந்துட்டான் அந்த அம்மா, கூண்ண அம்மா என்ன ஆயிடுச்சு இப்போ நிமிந்துட்டா. அப்ப நம்ம பார்க்கிறோம், ஆண்டவர் ஆலயத்திலே தேவையோடு வந்த அந்த பெண்மணிக்கு விடுதலை தருகின்றதை பார்க்கிறோம். சுதந்திரமற்றிருந்த அந்த பெண்மணிக்கு சுதந்திரத்தை கொடுக்கின்றதை நாம் அங்கே பார்க்கிறோம். ஏனென்றால் அவர் அவர் மீது அவள் நம்பிக்கை வைத்திருந்தார். அவர் தமது கைகளை வைத்து, அப்ப பாருங்க, ஆண்டவர் என்ன செய்றாருன்னா அந்த கூனி மேல என்ன செய்றார், தன் கைகளை வைக்கின்றார். அப்படி வைக்கும் போதுதான் கடவுள் நம்ம மேல எப்படி அன்புள்ளவரா இருக்காரு அப்படின்னு தெரியும். நிறைய நேரங்களை பார்த்தா, நான் ஒரு நாள் கொடைக்கானல்ல வந்து ஒரு ஜெப கூட்டத்துக்கு கூப்பிட்டாங்க ஒரு வீட்டுக்கு. சரி, நான் போனேன். போனா அந்த வீட்டுக்காரரு, அவங்க வீட்டுக்காரம்மா, ஒரே ஒரு பையன். இதுதான் ஜெப கூட்டம். அது பிறந்த நாள் ஜெப கூட்டம்னு வேற சொன்னாங்க. சரி, பிறந்த நாள் ஜெப கூட்டம் வந்து சபையாரெல்லாம் கூப்பிடல, இல்லையா சிம்பிளா வச்சுக்கிட்டோம்யா, எங்க வீட்டுக்கு மட்டும் வச்சுக்கிட்டோம்யா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க ரெண்டு பேருமே இருக்காங்க. அந்த பையனை காணும். அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ஒரு சேரை தூக்கி கொண்டு வந்து வச்சாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த பையனை தூக்கி கொண்டு வந்து வச்சாங்க. அவனுக்கு பேச முடியாது, அவனுக்கு நடக்க முடியாது, அவனுக்கு அவனுக்கு பிண்டம் மாதிரி இருக்கான். அவனை தூக்கி வச்சுட்டு பிறந்த நாள் நான் என்ன ஜெபம் பண்றது? அப்ப எனக்கு ஒரு ஜெபம் பண்றதுக்கு எப்படி இந்த பையனுக்காக பிறந்த நாள் ஜெபம் பண்றது அப்படின்னு எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்ப அந்த அம்மா சொன்னாங்க என்கிட்ட, ஐயா இந்த பையனை மட்டும் கடவுள் எனக்கு தராம இருந்திருந்தா எனக்கு பேர் மலடி. இந்த பையனை கடவுள் எனக்கு தந்ததுனால எனக்கு பேரு தாய். கடவுள் எவ்வளவு அன்புள்ளவர் பார்த்தீங்களானாரு. அதே நமக்கு ஜெபம் அப்புறம் வந்துருச்சு. அவ பாருங்க, விடுதலை அற்ற வாழ்வு. ஆனால் ஆண்டவர் எனக்கு இந்த பிள்ளையின் மூலமாக என்னை விடுவித்திருக்கிறார். மலடி என்ற பேரிலிருந்து விடுவித்திருக்கிறார். என்னை அவதூறுகளிலிருந்து விடுவித்திருக்கிறார். என்னை இன்று தாய் என்ற தாய் என்ற ஒரு ஸ்தானத்திற்கு ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்று அந்த ஊனமுற்ற பிள்ளைய வச்சிருக்கிற அம்மா கூட வந்து கடவுளுக்கு என்ன செய்யுது, வருஷ வருஷம் தான் பிள்ளைய நினைச்சு நன்றி செலுத்துது. அப்படிப்பட்ட ஒரு விடுதலை வாழ்வை விட இங்கே அந்த கூனியை ஆண்டவர் பார்த்த போது அவர் தன்னுடைய அருகே அவளை அழைத்து அவள் மீது நான் கரிசனையாக இருக்கின்றேன் என்று கைகளை வைத்து நீ விடுவிக்கப்பட்டாய் என்று சொன்னபோது அவருடைய வாழ்விலே மகிழ்ச்சி அடைந்தது, நிமிர்ந்தாள் என்று பார்க்கிறோம். குனிந்திருந்தவள், பதினெட்டு ஆண்டுகளாக குனிந்திருந்தவள் அந்த ஆலயத்திலே நிமிர்ந்து அமர்ந்தாள் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் தருகின்ற விடுதலை அதுதான். ஆண்டவர் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் ஆண்டவர் விடுதலையின் ஆண்டவராக இருக்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். அதைத்தான் கலாத்தியரிலே எழுதுகின்ற போது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறான், இந்த விடுதலை வாழ்விலே நீங்கள் நிலைத்திருங்கள், விடுவிக்கப்பட்ட திருச்சபையை நீங்கள் இந்த விடுதலை வாழ்விலே நிலைத்திருங்கள் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்ப கிறிஸ்தவ வாழ்வினுடைய அடிப்படையே என்னன்னா சுதந்திரமா இருக்கிறது, விடுதலை வாழ்வு பெறுகின்றது. அப்ப இந்த விடுதலை வந்து பெற்ற பின்னாடி நம்ம எங்க போகக்கூடாது? அடிமைத்தனத்துக்கு போகக்கூடாது. ஏசாமி மேல நம்பிக்கை வச்ச பிறகு அப்புறம் வேற நம்ம சட்டத்து மேல என்ன செய்ய முடியாது, நம்பிக்கை வைக்க முடியாது. நியாயப்பிரமாணத்து மேலேயும் நம்பிக்கை வைப்பேன், விருத்த சேனத்து மேலையும் நம்பிக்கை வைப்பேன், ஏசாமி மேலையும் வைப்பேன் அப்படின்றது இல்லை. இயேசு கிறிஸ்துவின் மீது நம்முடைய முழு நம்பிக்கையை வைக்கின்ற போது நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருந்த சட்டத்திலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். விடுவிக்கும் என்று நினைத்துக் கொண்டு விருத்த சேதனத்தின் மீது இருந்து நாம் விடுவிக்க வேண்டும். ஆதி திருச்சபையில் இருக்கிற பிரச்சனை அதுதான். ஆதி திருச்சபையிலே, கலாத்திய திருச்சபையில இருந்த பிரச்சனை என்னவென்றால், பல போதகங்கள், சிலர் இவனை கேபா என்றும் கேபாவை சேர்ந்தவன் என்றும், சிலர் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும், சிலர் அப்போலோவை சேர்ந்தவன் என்றும், இப்படி நாலு வகையான மக்கள் மூலமா மனம் திரும்பின மக்கள் கூட்டம் இருந்ததுதான் கலாத்திய திருச்சபை. அந்த கலாத்திய திருச்சபையில யூதர்களும் கிரேக்கர்களும் இருந்தார்கள். அப்ப யூதர்கள் என்ன சொன்னார்கள்? சட்டத்துப்படி நீ எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கு பிறகு ஏசாமி ஏற்றுக்கோ அப்படின்னாங்க. அவரு என்ன சொன்னாரு? பவுலு, விசுவாசம் இருந்தா போதும்பா, மனச்சாட்சிப்படி நீ என்ன வாழ்ந்துகிட்டு இருக்க, நீ விசுவாசம் இருந்தா போதும், ரட்சிக்கு ரட்சிப்புக்கு சட்டம் தேவையில்லைன்னார் அவர். ஆக இந்த ஒரு ப்ராப்ளம் வந்து எங்க இருந்தது? அந்த கலாத்திய திருச்சபையில இருந்தது. அதனால இந்த கலாத்திய திருச்சபையில கலவி கலகம் விளைவிக்கக்கூடிய கள்ள சகோதரர்கள், கள்ள போதகங்களை கொடுக்கக்கூடிய மக்கள் கூட்டம் அங்கே இருந்ததினாலே மக்கள் தெளிவற்றவர்களாக இருந்தார்கள். விடுதலை வாழ்வு பெற்றவர்கள் திரும்பவும் அந்த சட்டத்தின் அடிமைத்தனத்திற்குள்ளாக போக வேண்டும் என்று விரும்பினார்கள். அப்படிப்பட்ட நிலையில் தான் சொல்றாரு, சட்டத்தை கடைப்பிடிக்கிறவன் ஒரு சட்டத்துல தவறுனாலும் அவன் சட்டத்தை மீறினவன் தான். யாக்கோபுல சொல்லியிருக்கல, ஒருவன் நியாயப்பிரமாணம் முழுமையும் கை கொண்டு ஒன்றிலே தவறினால் அவன் முழுவதும் தவறினவனே. அப்ப சட்டத்தை கை கொள்றவங்க என்ன செய்யணும்னா முழுமையா சட்டத்தை கை கொள்ளணும். ஆனா சொல்லியிருக்கு நமக்கு நியாயப்பிரமாண சட்டம் என்பது யூதர்களை சாபத்திற்குள்ளாக மாற்றியது. ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையோ அவர்களை அதிலிருந்து விடுவித்தது என்று பார்க்கிறோம். இந்த கலாத்திய திருச்சபையில விடுவிக்கப்பட்ட மக்கள் திரும்பவும் சட்டத்திற்கு தங்களை உட்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். பவுலப்போஸ்தலன் சொல்லுகின்றார், நீங்க திரும்ப திரும்ப சட்டங்களை எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பாரமான சுமையாக போய்விடும். ஏனென்றால் அந்த சட்டத்தின் கடைசி புள்ளி வரை நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். அது உங்களால் முடியாத ஒரு காரியம். ஆகையினாலே விடுதலை பெறுவதற்கு ஒரே வழி என்னவென்றால் நீங்கள் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைப்பதே. கிறிஸ்துவின் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கின்ற போது உங்கள் வாழ்வு விடுதலை பெறும் என்று அங்கே சொல்லுகின்றதை பார்க்கிறோம். அதனாலே இந்த நாளில் நான் பார்த்தோம், விடுதலையற்ற அடிமைத்தன வாழ்விலே வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் கூட்டம், பாவத்தின் அடிமைத்தனத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் கூட்டம், இவைகளெல்லாம் விடுவிக்கின்ற பணியிலே ஆண்டவர் சிலரை ஈடுபடுத்துகின்றார். அப்படி ஈடுபடுத்துகின்ற போது ஆண்டவர் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவர்களோடு இருந்து சேர்ந்து விடுதலை பணியை செய்கின்றார். அதன் மூலமாக மனித வாழ்விலே சுதந்திரம் கிடைக்கின்றது. சுதந்திரம் பெற்ற மனிதன் திரும்பவும் அடிமைத்தனத்திற்கு போகாமல் நம்மை காத்துக்கொள்ள வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த பொறுப்பு நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டுமானால் கிறிஸ்தவ விசுவாசத்திலே வளர்ச்சி வருகின்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த விதமான கிருபைகளை இறைவன் நமக்கு தருவாராக. ஆமென்.